அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைய ஜோதிட பதிவாக நாம் காண இருக்கும் தலைப்பு, என்னிடம் ஜாதகம் பார்க்க வந்த ஒரு ஜாதகர். அவர் என்ன சொல்றாருன்னா, என் பையன் ஜாதகப்படி சொத்து வந்து நிலைக்குமா? என்னோட சொத்து, நான் கஷ்டப்பட்டு அரும்பாடுபட்டு உழைச்ச சொத்து என்னோட வீடு தான், அந்த வீடு வந்து நிலைக்குமா? எனக்கு இப்போ கடன் பிரச்சனை இருக்குது, அந்த வீட்டை விற்றுட்டு கடன் பிரச்சனையை தீர்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி வர்றாரு. என் பையன் ஜாதகப்படி சொத்து நிலைக்குமா அல்லது சொத்து கையை விட்டு போயிருமா, என் கடன் பிரச்சனை எப்போ தான் தீரும் அப்படின்னு சொல்லி கேட்டு வர்றாரு. ஸ்க்ரீனில் வர்ற இந்த ஜாதகத்தை பாருங்க. இந்த ஜாதகர் பிறந்திருக்கிறது, ஐ மீன் இது வந்து என்கிட்ட ஜாதகம் பார்க்க வந்த அந்த ஜாதகரோட பையன், சரிங்களா? தகப்பனார் தான் ஜாதகம் பார்க்க வர்றாரு, புரிஞ்சுக்கிட்டீங்களா? அப்போ அவர் பிறந்திருக்கிறது பாருங்க. ஸ்க்ரீனில் வர்ற இந்த ஜாதகத்தை பாருங்க. இவர் பிறந்திருக்கிறது வந்து மிதுன லக்னத்தில் பிறந்திருக்கிறார். ராசி வந்து மகர ராசி, உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்திருக்கிறார். லக்னத்தில் கேது, ஏழுல ராகு, மூணாம் இடத்துல புதன் இருக்கிறார், பத்துல குரு இருக்கிறார், நாலுல சூரியன் சனி கன்னியில. இதுல சூரியனும் புதனும் பரிவர்த்தனை, செவ்வாய் வந்து ஆட்சி பெற்ற சுக்கிரனோடு சம்பந்தம். பத்தாம் இடத்துல குரு வந்து வக்ரகதியில இருக்கிறார். வக்ரம் பெற்ற குருவோட வீட்டுல போய் ராகு உட்கார்ந்துருக்கிறார். ராகு பலம் பொருந்தி ஏழாம் இடத்துல ஸ்ட்ராங்கா இருக்கிறார், கோதண்ட ராகுவாக. இதுதான் இவர் ஜாதகரோட நிலை, சரிங்களா? இதுல மிக முக்கியமா சூரியன் வந்து பரிவர்த்தனையில இருக்கிறதும், ராகுவுக்கு வீடு கொடுத்த குரு வந்து வக்ரம் பெறுறதும், ராகு பலமா இருக்கிற மாதிரி. ஏன்னா வக்ரம் பெற்ற கிரகங்களோட வீட்டுல வந்து ராகு இருந்தாருன்னா ராகு சிறப்பா செயல்படுவார். இவர் சொத்து வாங்கி இருக்கிறதுங்கிறது போன வருஷம், ஐ மீன் இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு, போன வருஷம் கார்த்திகை மாசம் தான் இவர் வந்து சொத்து வாங்குறார். சந்திர திசை புதன் புத்தியில ராகு அந்தரத்துல ஜாதகர் வந்து சொத்து வாங்குறார். இவரோட ஜாதகப்படி பாருங்க, நாலாம் அதிபதி மூணாம் அதிபதி, லக்னாதிபதியே நாலாம் அதிபதியாகி அவர் பரிவர்த்தனையாகி சூரியன் வீட்டுல, அவருக்கு பிடிச்ச வீட்டுல, புதனுக்கு பிடிச்ச வீடான சிம்ம வீட்டுல பரிவர்த்தனையில இருக்கிறார். சூரியன் வந்து நாலாம் இடத்துலையும் புதன் வந்து மூணாம் இடத்துலையும் பரிவர்த்தனையில ஸ்ட்ராங்கா இருக்கிறார். அப்ப நாலாம் அதிபதி ஸ்ட்ராங்கா இருக்கிறார். புதன் புத்தியில தான் இவருக்கு வந்து சொத்து அமையுது. சந்திர திசையில புதன் புத்தியில, அதாவது சூரியனை கடந்து அஞ்சாவது வீட்டுல சந்திரன் வளர்பிறை சந்திரனாக பௌர்ணமியை நோக்கி நெருங்கி கொண்டிருக்கும் நிலையில இருக்கிற சந்திரன் இருக்கார் பார்த்தீங்களா? அந்த சந்திர திசையில புதன் புத்தியில ராகு அந்தரத்துல வாங்குறார். ஏற்கனவே நான் சொன்னேன், ராகு வந்து வக்ரம் பெற்ற குருவோட வீட்டுல இருக்கிறதுனால ராகு சிறப்பா வேலை செய்வார்னு. அப்ப ராகு அந்தரம், ராகு வந்து சுக்கிரனோட காலில் இருக்கிறார். செவ்வாய் சுக்கிரன் வேற ஸ்ட்ராங்கா இருக்கிறதுனால இந்த ஜாதகத்தோட நிலையே பார்த்தீங்கன்னா நாலாம் அதிபதி ஸ்ட்ராங்கா இருக்கிறார், செவ்வாய் சுக்கிரன் ஸ்ட்ராங்கா இருக்க, செவ்வாய் வந்து ஆட்சி பெற்ற சுக்கிரனோட வீட்டுல இருக்கிறது ஒரு சிறப்பு. அப்ப செவ்வாய் சுக்கிரன் நல்லா இருக்கிறார், நாலாம் அதிபதி நல்லா இருக்கிறார், லக்னாதிபதியும் நாலாம் அதிபதியும் தனக்கு பிடிச்ச வீட்டுல இருக்கிறதெல்லாம் சிறப்பு, சரிங்களா? அப்ப இந்த ஜாதகரோட நிலப்படி கண்டிப்பா இவரோட தந்தைக்கு வந்து சொத்து வந்து பறிபோகாது அப்படின்னு சொல்லி பலன் சொல்லப்பட்டது. இப்படியே நம்ம வருவோம். இந்த ஜாதகருக்கு பாருங்க, பாக்கியஸ்தானம் வந்து கும்பமா வரும். மிதுன லக்னத்துக்கு ஒன்பதாம் இடம் கும்பம். அந்த கும்பத்துக்கு பாருங்க ஆறாம் அதிபதி சந்திரன். அவர் போய் அந்த லக்னத்துக்கு எட்டாம் இடத்துலையும் ஒன்பதாம் இடத்துக்கு பன்னெண்டுலையும் இருக்காரு. அதாவது கும்பத்தை வந்து லக்னமா போடணும். ஏன்னா இவர் பிறந்திருக்கிறது மிதுன லக்னம். அந்த ஜாதகர், இந்த ஜாதகரோட தந்தை தான் கேட்டு வர்றாரு, இந்த மாதிரி வந்து எனக்கு கடன் பிரச்சனை அதிகமாயிருச்சு, என்னோட வீட்டை விற்கலாமா அல்லது அந்த வீடு நிலையா இருக்குமான்னு கேட்கிறாரு. அப்போ பாருங்க, ஒன்பதாம் இடத்தை நம்ம தந்தையுடைய பாவமா எடுத்துக்கிட்டு அந்த பாக்கியஸ்தானத்துக்கு ஆறாம் அதிபதி சந்திரன் வந்து எட்டாம் இடத்துல இருக்கார். லக்னத்துக்கு எட்டாம் இடத்துல, பாக்கியஸ்தானத்துக்கு பன்னெண்டாம் இடத்துல உட்காந்து அந்த ஆறாம் இடத்தை தொடர்பு வைக்கிறதுனால இந்த ஜாதகருக்கு வந்து கடன் ஏற்படுது. ஐ மீன் இந்த ஜாதகரோட தந்தைக்கு கடன் ஏற்படுது. ஆனா சுப கடனா தான் இருக்கு. ஏன்னா அந்த சந்திரனை சுக்கிரனோட சம்பந்தப்பட்ட செவ்வாய் பார்க்கிறாரு. சரிங்களா? சுக்கிரன் வீட்டுல சுக்கிரனோட சம்பந்தப்பட்ட செவ்வாய், சுபத்தன்மையா இருக்கிற செவ்வாய் வந்து நாலாம் பார்வையா சந்திரனை பார்க்கிறார். கும்ப லக்னத்துக்கு இந்த ஜாதகர் பிறந்தது மிதுன லக்னம். தந்தையோட பாவம் வந்து ஒன்பதாம் பாவம். ஒன்பதாம் பாவத்துக்கு செவ்வாயும் சுக்கிரனும் ஒன்பதாம் இடத்துல இருக்காங்க. ஒன்பதாம் பாவத்துக்கு ஒன்பதாம் இடத்துல இருக்காங்க. லக்னத்துக்கு அஞ்சாம் இடத்துல இருக்காங்க. மக்களே நல்லா புரிஞ்சுக்கோங்க, இந்த ஜாதகரோட தந்தைக்கு தான் இப்ப நம்ம விவரமா விளக்கமா ஒரு சொத்து பறிபோகுமா என்னங்கிறத பேசுறோம். புரிஞ்சுக்கிட்டீங்களா? அதனால அந்த சந்திர திசையில இவருக்கு வந்து கண்டிப்பான முறையில கடன் ஏற்படும் இந்த ஜாதகரோட தந்தைக்கு. ஏன்னா ஒன்பதாம் இடத்துக்கு ஆறாம் அதிபதி திசை, ஆறாம் இடத்தோட டைரக்டா அந்த சந்திரன் தொடர்பு வைக்கிறதுனால இந்த கடன் ஏற்பட்டிருக்கு. இந்த கடன் அடையுமா அப்படின்னா இன்னும் ஒரு வருஷம் தான் சந்திர திசை இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பிப்ரவரியிலிருந்து இந்த ஜாதகருக்கு சந்திர திசை விலகி செவ்வாய் திசை வந்துருது. செவ்வாய் வந்து பாத்தீங்கன்னா கும்ப வீட்டுக்கும் சரி மிதுன வீட்டுக்கும் சரி செவ்வாய் வந்து அப்படி ஒன்றும் யோகாதிபதி இல்லை. ஆனா மிதுன லக்னத்துக்கும் கும்ப வீட்டுக்கும் சுக்கிரன் என்கின்ற யோகாதிபதியோடு அந்த செவ்வாய் சம்பந்தப்பட்டு சுபத்தன்மையா இருக்கிறதுனால கண்டிப்பா சொத்து பறிபோகாது. ஏன்னா இன்னும் ஒரு வருஷம் கழிச்சு செவ்வாய் திசையை சந்திச்சாலுமே கும்ப வீட்டுக்கு ஒன்பது பத்து கூடையவர் தொடர்புங்கும் போது தர்ம கர்மாதிபதி யோகம் என்கின்ற அமைப்புல கண்டிப்பா சொத்து பறிபோகாது. முதல்ல ஜாதகர் நல்ல தொழில் நல்ல வேலையில இருக்கிறார், பிரச்சனை இல்லை. ஐ மீன் இந்த ஜாதகரோட தந்தை இந்த ஜாதகர் வந்து கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா இந்த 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 ஜாதகர் வந்து நல்லா படிக்கிறார். ஏன்னா படிக்கிற பருவத்துல தான் அந்த ஜாதகர் இருக்கார். ஏன்னா ரெண்டாயிரத்தி பத்துல பிறந்த ஜாதகருங்கும் போது இவருக்கு வந்து ஒரு பதிமூணு வயசு தான் ஆகுது. நல்லா படிக்கிறார், படிப்புலலாம் பிரச்சனை இல்லை, நல்லா இருக்கிறார். சரிங்களா? இப்ப இந்த ஜாதகரோட தந்தைக்கு சொத்து கண்டிப்பான முறையில போகாது. ஏன்னா செவ்வாயும் சுக்கிரனும் இணைந்திருக்கிறதும் அதே நேரத்துல அது கும்ப வீட்டுக்கு தர்ம கர்மாதிபதி யோகத்தை தர்றதும், லக்கணத்துக்கு செவ்வாய் வந்து ஆறாம் அதிபதியாக இருந்தாலும் அவரே பதினோராம் அதிபதியாகி பதினோராம் இடத்தோட சுபத்தன்மையா தொடர்புல இருக்கிறதுனால கண்டிப்பா சொத்து பறிபோகாது, கண்டிப்பாக பறிபோகாது என்று பலன் சொல்லப்பட்டது. இந்த ஜாதகம் சம்பந்தப்பட்ட இந்த பதிவு சம்பந்தப்பட்ட கேள்விகள் இருந்தால் ஸ்கிரீன்ல வர்ற என்னோட கான்டாக்ட் நம்பருக்கு நீங்க வாட்ஸ்அப்ல டவுட் வந்து சொல்லலாம். கமெண்ட் செக்ஷன்ல நீங்க கமெண்ட் பண்ணலாம், கண்டிப்பா நான் பதில் கொடுப்பேன். சரிங்களா? மேலும் ஜோதிடம் சம்பந்தப்பட்ட ஆலோசனைகளுக்கு என்னை நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.